நம்மெல்லாம் ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவங்கங்க. பெரிய டாடா பிர்லா குடும்பத்திலேருந்து வந்தவங்க யாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பணக்காரன் படிக்கிறானோ இல்லையோ, ஏழை பிள்ளைங்க ஏன் படிக்கணும்? ஏன் படிக்கணும்னு சொல்றேன் கேளுங்க. பணக்காரர்களுடைய மாளிகையிலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய கால்களை கூட தாங்குவதற்கு தோள்கள் காத்திருக்கின்றன. ஒரு குழந்தை பணக்காரன் வீட்டில், அம்பானி வீட்டில் பிறந்தா நாலு வேலைக்காரன் தூக்கி தோள்ல வச்சுக்குவான். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிறக்கின்ற பிள்ளைகளினுடைய தோள்களுக்கோ சுமைகள் காத்திருக்கின்றன. பணக்காரர்களினுடைய மாளிகையிலே பிள்ளைகள் வளர்ந்தே பிறக்கிறார்கள். நம்மை போன்ற ஏழை குடும்பத்திலே பிள்ளைகள் பிறந்துதான் வளர்கிறார்கள். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் பெற்றோர்களே, வளர்ந்தே பிறப்பது வாரிசுரிமை, பிறந்து வளர்வதே பிறப்பின் பெருமை என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக படிக்க வேண்டும். பணக்கார பிள்ளைகள் மகாலட்சுமியால் பிறரை ஆளும் போது பணத்தால், நம்மை போன்ற ஏழை பிள்ளைகள் சரஸ்வதியால் கல்வியால் மட்டுமே பிறரை ஆள முடியும். அதற்காக படிக்க வேண்டும். எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க. படிப்பிலார் நிறைந்த குடித்தனம், நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க. அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். பெரிய பணக்கார குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருக்க மாட்டான், அடுத்த தலைமுறையில் இருக்கிற இடம் தெரியாது. ஏழை குடும்பமா இருக்கும், புள்ள படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். எவ்வளவு பெரியது இந்த கல்வி, எவ்வளவு சிறந்தது இந்த கல்வி.